மாட்டு வண்டியில் மணல் எடுப்பது சம்பந்தமாக விளம்பரத்திற்காக சமூக ஆர்வலர் என்ற பெயரில் வழக்கு தொடர்வதா என திமுக பிரமுகருக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை கண்டனம் தெரிவித்துள்ளது. மாட்டு வண்டி வாழ்வாதாரத்திற்காக முதலமைச்சரிடம் தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் கோரிக்கை வைத்து நீதிமன்றத்திலும் அது குறித்து அனுமதி பெறும் நிலையில் அதை அறிந்து karur சின்னங்கொண்டாங்கோயில் பகுதியினை சார்ந்த சமூக நல ஆர்வலர் என்ற பெயரில் திமுக பிரமுகர் தினேஷ் என்பவர் வழக்கை நன்கு அறிந்தும் அது குறித்து மேலும் ஒரு மனு தொடர்ந்ததற்காக உயர்நீதிமன்ற மதுரை கிளை கண்டனம் தெரிவித்துள்ளது. விளம்பரத்திற்காக வழக்கு தொடர்வதா என்றும் கரூரை சார்ந்த தினேஷ் என்பவருக்கு உயர்நீதிமன்றம் கண்டித்துள்ளது.
karur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாட்டு வண்டி தொழிலாளர்கள், அதையே நம்பி வாழ்க்கை நடத்தக்கூடிய மாட்டு வண்டி தொழிலாளர்கள் அரசினுடைய அனுமதியை பெற்று அந்த அனுமதி சீட்டை பெற்று உள்ளூர் தேவைகளுக்கு மணல் அள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். அதை நானும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று இப்பொழுது உயர்நீதிமன்றம் கடுமையான உத்தரவுகளை போட்டு பிறப்பித்திருக்கிறார்கள். எனவே உள்ளூர் தேவைகளுக்கு அவருடைய வாழ்வாதாரத்திற்காக அந்த மணல் அள்ளுவதற்கு அனுமதி வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்து அரசும் அதை பரிசீலித்து அரசு துறை அதிகாரிகள் அதற்காக மனுக்களை 5 இடங்களில் தேர்வு செய்து மணல் இருக்கக்கூடிய இடங்களை தேர்வு செய்து அரசிற்கு கருத்தூர் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை தெரிந்து ஒரு சிலர் இன்று சின்னாண்டாங்கோயில் பகுதியைச் சார்ந்த தினேஷ் என்பவர் காவேரியிலும் அமராவதியிலும் மணல் அள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்கு மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அரசு வழக்கறிஞர்கள் அரசு அது மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறது, விரைவில் அதற்கு உண்டான அனுமதி கிடைக்கும் என்று தெரிவித்த உடனேயே வழக்கு தொடுத்தவரை நீதிபதிகள் கண்டித்து இது தெரிந்தே நீங்கள் வழக்கு போடுகிறீர்கள் என்று சொல்லி வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இன்று நடந்த மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடந்திருக்கிறது. எனவே மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, மாண்புமிகு முதலமைச்சரான எடப்பாடியார் அவர்கள் ஏழை மக்களுடைய, அதாவது மாட்டு வண்டியை வைத்து வாழ்வாதாரம் செய்பவர்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை காக்கின்ற வகையில் அவருடைய நலனை கருதி உள்ளூர் தேவைகளுக்கு மணல் தேவைப்படுவதையும் கருத்தில் கொண்டுதான் இந்த கருத்துருக்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அரசினுடைய அனுமதியை பெற்று உரிமை சீட்டுகளை வழங்கி மணல் எடுப்பதற்கு நாங்கள் உரிய அந்த அனுமதியை பெற்றுக் கொடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.